ஆதியே துணை. மெய்யாக மெய்யாகவே சதுரிக்கும் கொடிகால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபவிக மகான்மீராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களே முத்திப்பாடி தெய்வமே குருநாதா. மக்களுக்கு நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை எஸ். வெங்கடேசன் அவர்கள், விஞ்ஞானி அவர்கள் வந்து இதை எழுதியிருக்காங்க. ரெண்டாவது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இனியன் ஐயா அவர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சியாளராக இருந்து உணவில்லாமல் வாழும் கலை, எப்படி உணவில்லாமல் வாழ முடியும் அப்படின்றத சிறப்பு பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அதனுடைய பயிற்சியில் நான் ஒரு 200 நாள் அந்த பயிற்சியை முடிச்சிருக்கேன். அதில் உணவில்லாமல் வாழ முடியும், காற்றும் நீரும் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு எப்படி வாழ முடியும் அப்படின்றத அதை பற்றி இப்போ பேச போகிறோம். அது சாத்தியமா? பண்டைய காலம் தொட்டு நம்ம இது காலம் வரையிலும் இந்த உடல் சரீரத்துக்கு தேவையான எல்லா செல்களுக்கும் உணவு இல்லாமல் நம்ம இது வரைக்கும் வாழ்ந்ததில்லை. அந்த உணவே வந்து நம்மளுக்கு நோயாக மாறுகிறது அப்படின்றத அதை வந்து எப்படி கட்டுப்படுத்தி மாற்று உணவு முறைகள் மூலமாக இந்த உணவே அரிசி உணவுகள் இல்லாமல் அரிசி உணவுகளை எவ்வாறு அதை பயன்படுத்த வேண்டும், அதை பயன்படுத்துவதன் மூலமாக நம்மளுக்கு நோய் இல்லாமல் எப்படி வாழ முடியும். இன்றைய காலத்தில் வந்து சுகர் பிரச்சனை ஓவராக போயிட்டுருக்குது. டயபெட்டி 1, டயபெட்டி 2 இந்த மாதிரியான, அதனால் விரல்களை எடுக்கிறதும் அதுக்கு இரத்த நாளங்களை வந்து சரியான முறையில் சக்தி ஓட்ட பாதைகள் வந்து சரியாக போகாத ஒரு காரணத்தினாலேயே நம்மளுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. அப்போது இரத்தத்தை சீர்படுத்துவதற்கும் நம்ம சாப்பிட்ட உணவுகளை வந்து நல்ல முறையில் செரிமானம் செய்து இரத்த நாளங்கள் வந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் நம்மளுக்கு எப்படி சர்க்குலேஷன் நல்ல முறையாக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து இந்த உணவு முறைகளை வந்து மாற்றி அமைக்கணும். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறைன்னு சொல்லி அவர் வெங்கடேசன் எழுதியிருக்காங்க. நீரை எப்படி அருந்தணும், உணவுகளை வந்து எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோகத்தில் இனியன் ஐயா அவர்கள் வந்து சொல்லி வர்றாங்க. அவங்க இதை ஒரு குருகுலமாக வச்சு நடத்திக்கிட்டு வர்றாங்க. அப்போது கரூர் மாவட்டத்தில் வந்து இதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இனியன் ஐயாவுடைய ஒரு அனுமதியில் அவங்க அறிவுக்கூறுகளில் அவங்க கற்றுக் கொடுத்த பயிற்சிகளை அவங்க முன்னிலையில் அவங்கள வச்சு நாங்கள் இப்போ பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம். வருகின்ற மக்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்குறோம். அவங்களே வந்து நம்மளுடைய அந்த குருகுலத்தினுடைய அடிப்படை என்ன முறையோ அதை பற்றி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை எப்படி கற்றுக்கணும், அதை எப்படி நம்ம செய்யணும் அப்படின்ட்டு நீங்கள் 942 வந்து யூடியூப்பில் உணவில்லாமல் வாழும் கலை யோக முறைன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து யூடியூப் சேனல்லையே வரும். நீங்கள் அதை தெளிவாக பார்த்துக்கலாம். நம்ம உணவு எடுத்துக்கிற முறைகளில் என்னென்ன டார்ச்சர்ஸ்னால வந்து மலக்குடல்களில் வந்து சுத்தமாகலை, மலக்குடல் ஏன் வந்து கழிவுகள் சரியாக காலையிலையும் மாலையிலையும் மோஷன் போயிட்டோம்னு சொல்கிறோம். அப்புறம் போயிருந்தோம்னா சுத்தமாக இருந்திருந்தால் எதுக்கு அங்கே பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து சுகர் ஏன் வருது, நோய்கள் ஏன் வருது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து அந்த கலைகளை வந்து இனியன் ஐயா அவர்கள் வந்து அந்த கலையை கற்றுக் கொடுக்குறாங்க. கரூர் மாவட்டத்துலேயும் வந்து அவங்க 2 நாள் தங்கியிருந்து அந்த பயிற்சியை வந்து அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால் வந்து அந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறைகளை வந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் இந்த ஃபோன் நம்பர் வந்து ஐயா அதிலே கொடுத்துருக்காங்க, யூடியூப்லேயே கொடுத்துருக்காங்க. என்னுடைய நம்பரும் வந்து சொல்கிறேன், 9790073949. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நம்ம வந்து நோய் இல்லாமல் 120 வயது வரையிலும் ஆரோக்கியமாக வாழலாம். நம்ம வந்து 120 வரைக்கும் வாழ்கிறது, 50 வயது வரைக்கும் வாழ்கிறது, இறைவன் கொடுத்த அந்த உயிரானது எந்த நிமிஷம் நம்மளுக்கு இறைவன் ஆர்டர் போட்டால் நம்ம இங்கேருந்து புறப்பட்டு போக வேண்டிய மனித தூளங்கள் தான் எல்லாமே. ஆனால் அப்படி இருந்தாலும் நம்ம உறுப்புக்கள் வந்து நசுங்கிருச்சு, உறுப்புகள் வந்து செத்து போச்சு, கல்லீரல் செத்து போச்சு, கிட்னி வந்து டைலஸ் பண்ண முடியலை, அது இறந்து போச்சு, இப்படி மண்ணீரல் வந்து அதை வந்து இன்சுலின் சுரக்கலை, அதனால் வந்து சுகர் அதிகமாகிடுச்சு, அதனால் உறுப்புகள் பலவீனங்களாச்சு, மூச்சு விட முடியலை, இந்த மாதிரியான பல காரணங்கள்லேருந்து நம்ம விடுதலையாகி நம்ம நல்ல முறையாக ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு தான் அவங்கள காப்பாற்றினாலே அதுக்கு பாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்றதான் இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையை அவர்கள் இனியனை அவர்கள் வந்து இந்த கலையை விரிவாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இதில் உடல் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, இல்லை நோய் வராமல் இனிமேல் வருமுன் காப்போம் என்று நினைக்கிறவங்க, நான் சொன்ன அந்த நம்பருக்கு 9790073949 இந்த நம்பருக்கு வந்து 9790073949 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் ஒரு அக்குபஞ்சர் மருத்துவரும் கூட வர்மக்கலையை கற்றிருக்கின்றோம். அது மூலமாகவும் இவ்வளவும் இருந்தும் இல்லை பல யோகா கலைகளையும் நம்ம கற்றே இருந்தாலும், யோகாவே ஒரு நாள் காலை மாலையும் செய்தே இருந்தாலும், இந்த உணவு முறைகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாலே அவ்வளோ வேலைகளும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. எப்பவும் போல் நார்மலாகவே நீங்கள் சாப்பிட வேண்டியது, நம்ம உடல் ஆரோக்கியத்தோடு வாழலாம் அப்படிங்கிறத இந்த உணாமல் வாழும் கலை யோக முறையில் நம்மளுக்கு வந்து இனியன் ஐயா அவர்கள் கற்றுக் கொடுக்குறாங்க. இது கரூர்லேயும் வந்து அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் திருவண்ணாமலையில் ஞானசேகரன் ஐயா அவர்கள் நல்ல முறையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த திருவண்ணாமலை ஏரியாவில் ஒசூர், தருமபுரி அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் எல்லாமே வந்து ஐயாவை நீங்கள் அங்கேயும் வந்து இனியன் ஐயா இருந்து அங்கே கிளாஸ் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால நீங்கள் எங்கே வேணுமானாலும் இந்த யோக கலையை வந்து நீங்கள் கற்று உணவில்லாமல் வாழும் யோக முறைகளை வாழ்ந்து, எப்படி உணவே இல்லாமல் வாழ முடியாது, வாழ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்க வந்து அமைச்சு கொடுக்குறாங்க மாற்று உணவுகள் மூலமாக. நன்றி, வணக்கம், வணக்கம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.